வந்தது ஏன்ட்ட காட்டு மீனா, அப்பாட்ட எதுக்கு தான் சொல்ற?
யார்கிட்டயாவது சொல்லி அழணும், அம்மா கிட்ட சொல்ல முடியல. நீங்க செஞ்ச வேலை நினைச்சு அவங்களே மனசு நொந்து போயிருக்காங்க. எனக்கு அப்பா இல்லையே, எனக்கு ஆறுதலா ரெண்டு வார்த்தை சொல்றதுக்கு மாமா மட்டும்தான் இருக்காரு. அதனாலதான் சொன்னேன். இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு இருக்க முடியல. எவ்வளவுதான் மனசுக்குள்ளேயே போட்டு அடிச்சுக்கிறது, நெஞ்சே வெடிச்சிடும் போல இருக்கு. அதான் முடியாம சொல்லிட்டேன். தப்பா இருந்தா மன்னிச்சுக்கோ. வீட்டுல இருக்கிற வேலையை மட்டும் பார்த்துட்டு ஒரு மூலையில போய் உட்காந்துடுறேன். பேச்சுக்காக காட்டுற அக்கறை எதுவும் வேண்டாம். எங்களுக்கு தான் நாதி இல்லைன்னு ஆயிடுச்சே. யார் வேணா அடிக்கலாம், கைய புடிச்சு உடைக்கலாம், வலிச்சாலும் நாங்க வாங்கிக்கிட்டு அமைதியா இருக்கணும். இல்ல தெரியாம தான் கேக்குறேன், எங்க வீட்டுல உங்களுக்கு மரியாதைக்கு என்னங்க குறை வச்சாங்க? எங்க அம்மா ஊரெல்லாம் உங்களை பத்தி அவ்வளவு பெருமையா சொல்றாங்க. அவங்க எல்லாரையும் இப்போ கஷ்டப்படுத்திட்டீங்கல்ல.
மீனா, அவன் என்ன செஞ்சான்னு.
உங்க ஃப்ரெண்ட் அடிச்சது அந்த சிட்டி. அவனை அடிக்க வேண்டியதானே? ஒரு சின்ன பையன் அவன், அவன் கைய போட்டு உடைச்சிருக்கீங்க. அவன் படிப்பு, வாழ்க்கை இதெல்லாம் நீங்க கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கல. எங்க வீட்டுல ஒரு ஆளா இருந்திருந்தா யோசிச்சிருப்பீங்க. நாங்க தான் மூணாவது மனுஷங்களாச்சே. எங்களை பத்தி நீங்க எதுக்கு யோசிக்கணும்? உங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்னு நினைச்சேங்க. இல்ல, நிமிஷத்துக்கு நிமிஷம் நீங்க மாறிக்கிட்டே தான் இருக்கீங்க. எதிர்பார்த்து ஏமாந்துதான் நிக்கிறேன். எல்லாம் ஏன் தப்புதான், என்ன மன்னிச்சிடுங்க.
ஆமா பார்வதி, பழைய மாதிரியே ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த குடிகாரனும் அவளை மிதிக்க ஆரம்பிச்சிட்டான். இந்த பூ கட்டுறவளும் உட்காந்து ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிட்டா. இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு.
அவங்களுக்குள்ள சண்டை நடக்கிறது உனக்கு சந்தோஷமா?
பின்ன இத்தனை நாள் அவங்க ரெண்டு பேரும் என்னெல்லாம் ஆட்டம் போட்டாங்க. ஆனா நான் ஏதாவது சொல்லிட்டா போதும், உடனே இந்த பூ கட்டுறவ சப்போர்ட்டுக்கு வரிஞ்சு கட்டிட்டு வந்துருவா. இவனும் அவளுக்கு கடை வச்சு கொடுத்துட்டான். அப்புறம் ஒரு நாள் எதுவும் வாங்கி கொடுத்தானே, ஆ தந்தூரி சிக்கன் திருநெல்வேலி அல்வான்னு வாயில ஊட்டி ஊட்டில விட்டான். பாத்தியா, வேதாள திரும்பவும் மரத்துல ஏறிடுச்சு.
ஆனா முத்து எதுக்கு மீனாவோட தம்பி போட்டு அடிச்சிருக்கான்? காரணம் இல்லாம அவன் அப்படி செய்ய மாட்டானே.
அவனுக்கு ஒருத்தரை அடிக்கிறதுக்கு காரணம் வேணுமா என்ன? கொடி போதையில போய் அடிச்சிருப்பான். அது மட்டும் இல்லாம இந்த மீனாவோட தம்பி மட்டும் என்ன பெரிய ஒழுங்கா? அவனே பைக்கு திருட வந்தானே, அவன் நல்லா அடி வாங்க வேண்டியவன் தான்.
அது எப்படி விஜயா உன் வீட்டுல மட்டும் தினுசு தினுசா பிரச்சனைங்க வருது?
அதுவும் யாரால வருது? இந்த குடிகாரனாலையும் பூக்கட்டுறவளாலையும் தானே. இவளை இவன் கட்டிட்டு வந்த நாள்ல இருந்து இவளால பிரச்சனை மட்டும்தான் வருது. என் வீட்டுக்காரரு இவளை தேடி புடிச்சு கூட்டிட்டு வந்திருக்காரு. ஒரு தகுதி தராத. இதே நான் கூட்டிட்டு வந்த ரோகிணிய பாரு, எப்படி கௌரவமா நடந்துக்கிறா.
விஜயா, நான் தேடி கொண்டு வந்த மருமக, அத மறந்துடுறியே.
சரி, அது அப்படியே இருக்கட்டும். அவளை நான் தானே மருமகளா ஏத்துக்கிட்டேன்.
ரோஹிணியும் மனோஜும் நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஸ்ருதியே ரவி தேடி கொண்டு வந்தான். அவங்களுக்குள்ளேயே பெருசா சின்ன சின்ன சண்டை தான் வருது. அதையும் அவங்க ரூம்குள்ளேயே முடிச்சுக்கிறாங்க, சபைக்கு கொண்டு வர்றது இல்ல. ஆனா இந்த பூ கட்டுறவன் தெருவுல நின்னு வியாபாரம் பண்றவ தானே, அத தெரு சண்டை மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கா.
என்ன நீ அதுக்காக இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க?
உண்மையை தானே சொல்றேன். எது எங்க இருக்கோ அதுக்கேத்த புத்தி தானே இருக்கும். இதுங்க கிட்ட எல்லாம் நாகரிகத்தை எதிர்பார்க்க முடியுமா? நீ வேணா பாரு, சீக்கிரமே ரோட்ல நின்னு அடிச்சுக்க போறாங்க. இந்த குடிகாரன் அவளை போட்டு மிதிக்க போறான், அவளே அத்துக்கிட்டு ஓட போறா. இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் நீ பாரு.
அப்ப நீ சந்தோஷமா இருக்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அத சொல்லதான் உனக்கு போன் பண்ணேன். அடுத்து ஏதாவது கூத்து நடந்ததுன்னா நான் உனக்கு போன் பண்ணி சொல்றேன். வச்சிடுறேன்.
ஆ.
ஓ, உன்னை பத்தி நான் பர்சுகிட்ட ஃபோன் பண்ணி பேசிட்டு வரேன்.
என்ன பத்தி பேச போறீங்களா?
வீட்டுல நடக்கிறதெல்லாம் வெளியே சொல்றதே உனக்கு வழக்கமா போச்சு.
அது
நான் மீதி கதையை பரசுகிட்ட சொல்லிட்டு வர்றேன்.
இல்லைங்க, நான் சும்மா பார்வதி கிட்ட.
அது என்ன பழக்கம் உனக்கு? குடும்ப விஷயத்தை இப்படி வெளியே சொல்றது? ஏதோ பக்கத்து வீட்டு சண்டை பத்தி சொல்ற மாதிரி சந்தோஷமா சொல்லிட்டு இருக்கேன். அவங்களுக்குள்ளார பாவம் ஏதோ மனக்கசப்பு, அதை முடிஞ்சா தீர்த்து அதை விட்டுட்டு ஊருக்கே தப்பட்டை அடிச்சிட்டு இருக்கிறேன்.
நான் அவ ஒருத்திக்கிட்ட தானே சொன்னேன்.
ஏன் அதோட நிறுத்துறேன்? ஒரு மத்தளை வாங்கி தர்றேன், கழுத்துல மாட்டிக்கிட்டு தெரு தெருவா போய் தண்டூரா போடு.
இப்ப என்ன பண்ணிட்டேங்க நானு?
நீ பண்ணது தப்புன்னு மண்டையில உரைக்கவே இல்லையா? வெளியாளுகளை பத்தி பேசுற மாதிரி பேசுறேன். அவன் உன் பிள்ளை, அவ உன் மருமக, அவங்களுக்குள்ளார சண்டை நடக்கிறதோ உனக்கு சந்தோஷமா இருக்குதா?
இப்ப என்ன அவங்களுக்கு பஞ்சாயத்து பண்ண சொல்றீங்களா? அவங்க கதைய நான் மத்தவங்க கிட்ட சொல்லலைனாலும் அவங்க கதை தெரியாமலா போயிட போகுது. லோக்கலான ஆளுங்க தானே.
என்ன லோக்கல தண்ணி? உங்க அப்பா அம்மா மட்டும் என்ன லண்டன் துறையோட குடும்பமா?
இத பாருங்க, என் வீட்டை பத்தி எல்லாம் பேசுற வேலை வச்சுக்காதீங்க.
கோபம் வருதில்ல உனக்கு? அப்படித்தானே மத்தவங்களுக்கு இருக்கும். பொத்து மீனாக்கு சண்டை நடக்குதுன்னா அப்படி ஒரு குளிர்ச்சியா இருக்குதல்ல உனக்கு? கேட்க கேட்டு சிரிச்சுட்டே சொல்றேன்.
உம் அவங்க என்ன புதுசாவா சண்டை போடுறாங்க? இது தொடர்கதையா தானே ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு வாழ தெரியல. இவங்க பிரச்சனையால நம்ம வீட்டுல இருக்க மத்த ரெண்டு பசங்களோட வாழ்க்கைய பாதிச்சிடக்கூடாது. அதனாலதான் அவங்கள தனியா வைக்கலாம்.
நிறுத்து. நீ எதுக்கு தூபம் போடுறேன்னு எனக்கு தெரியும். அவங்கள தனியா அனுப்புற கதையை எடுக்காதேன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். புருஷன் பொண்டாட்டின்னா தகராறு வர்றது சகஜம்தான். அது அவங்களே சரி பண்ணிட்டு போறாங்க. நீ மைக் செட் வச்சு ஊருக்கே சொல்லிட்டு இருக்காத. உன் வேலையை மட்டும் பாரு. போ.
ஆ, நான் சொல்லலைனாலும் ஒரு நாள் இதுங்க ஊர் மத்தியில மானத்தை வாங்கதான் போதுங்க. நீங்க பாத்துக்கிட்டே இருங்க.
ஆ, பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன், நீ போ.
ஆமா.